உபாகமம் என்ற ஒரு புஸ்தகம் இருபத்தி மூணு ஐந்து.
உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல்,
உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன் மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை
உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால், தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாறப்பண்ணினார்
அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக.
மாறப்பண்ணினார்.
இன்னொரு வாட்டி எல்லாரும் வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர்
மூணு வாட்டி அந்த வார்த்தை வந்து பாருங்க. அந்த ஒரு ஒரு காரியங்கள் வந்து ஒன்னு ரெண்டு இல்லை மூணு வந்தாலே அது ரொம்ப இம்பார்ட்டண்டான வார்த்தை, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தைகள் அந்த வசனத்துல அந்த அதிகாரத்துல. சரி, ஒரே காரியம் மூணு தடவை, ரெண்டு இல்லைன்னா மூணு தடவை வந்ததுன்னா மூணுக்கும் மேல வந்தா அப்போ அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆ வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல்,
உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார்.
தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால், தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாறப்பண்ணினார்.
அல்லேலூயா. இங்க எதை பத்தி சொல்றாருன்னா, பிலேயாம் என்றவர் யாருன்னா ஒரு பெரிய தீர்க்கதரிசி, தேவனுடைய மனுஷன். பாருங்க, அவர் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியா இருந்தாலும், ஏன்னா தேவன் தம்முடைய தீர்க்கதரிசி சொல்லுகிறத கேட்கணும். அதே மாதிரி தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிக்கு தன்னை வெளிப்படுத்துவார், இது ஒண்ணு. அதே மாதிரி தீர்க்கதரிசி என்ன சொன்னாலும் தேவன் கேட்பார். இதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். நல்லா கவனிக்கணும் நீங்க. தீர்க்கதரிசி என்பது தேவனால் ஏற்படுத்தப்படுகிறவர்கள், தேவனால் அபிஷேகம் பண்ணப்படுகிறவர்கள், தேவனால் வழிநடத்தப்படுகிறவர்கள். அப்போ பிலேயாம் என்ற ஒரு மனுஷன் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அப்போ இந்த தீர்க்கதரிசி சொன்னா ஆண்டவர் கேட்கணும், ஆண்டவர் சொன்னா அந்த தீர்க்கதரிசி கேட்கணும். இதுதான் விஷயம். ஆண்டவர் சொல்றத தீர்க்கதரிசி கேட்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதே மாதிரி தீர்க்கதரிசி கேட்டு நடக்கணும், கேட்டு செய்யணும், கேட்டு அதே மாதிரி ஜனங்களுக்கும் வழி நடத்தணும். அதே மாதிரி தீர்க்கதரிசி என்ன விண்ணப்பம் பண்றாரோ ஜெபம் பண்றாரோ அதை ஆண்டவர் கேட்டு அவருக்கு பதில் கொடுக்கணும். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பெரிய தொடர்பு. இதுதான் தீர்க்கதரிசிக்கும் தேவனுக்கும் இருந்த ஒரு காரியம். அப்போ பாலாக் என்ற ஒரு ராஜா என்ன பண்றான்னா, இஸ்ரவேல் ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள், தேவனை நம்பி தேவனை சார்ந்து தேவனுடைய உடன்படிக்கையை பெற்றவர்கள் அந்த சைட்ல வரும்பொழுது பாலாக் என்ற ராஜா என்ன சொல்றான்னா, இந்த தீர்க்கதரிசியை கூப்பிடுறான். நல்ல அறிவா ஞானமா யோசிக்கிறான் அவன். அந்த ராஜா யோசிக்கிறான் என்னன்னா, இந்த ஜனங்களை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, ஏன்னா சின்ன ஜனம் தான், கொஞ்சம் ஜனம் தான், ஆனா தேவன் இவங்க கூட இருக்கிறார், அதனால இவங்களுக்கு விரோதமா பேச முடியாது, செயல்பட முடியாதுன்றது அந்த ராஜாக்கு தெரியுது. அப்ப இந்த ஜனங்களை அடிக்கணும், ஒரே வழின்னா அதுக்கு என்ன பண்ணனா, அந்த ஜனங்களின் தீர்க்கதரிசி இருக்கிறாரு அவரை கூப்பிட்டு அவருக்கு ஏதாவது ஒரு லஞ்சம் கிஞ்சம் கொடுத்து அந்த ஜனங்களை சபிக்க சொன்னா அவர் சபிச்சா அது சாபமா மாறும்.
இதுதான் விஷயன்றதை அந்த ராஜா புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டு இந்த பிலேயாம அழைக்கிறான். வாப்பா, உனக்கு வெள்ளி தரேன், பொண்ணு தரேன், வீடு நிறைய தரேன், மாட்டு வண்டியை தரேன், அதுல தரேன், இதுல தரேன்னு என்னென்னமோ சொல்றான். சொன்னவொடனே இவனுக்கும் ஒரு ஆசை வருது பிலேயாமுக்கும். சரி, இவ்வளோ பொண்ணு தரேன்றாரு, வெள்ளி தரேன்றாரு, இவ்வளோ தங்கம் வைரெல்லாம் தரேன்றாரு, சரி இந்த ஜனங்களை ரெண்டு சாப வார்த்தையை சபிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சபிச்சிருக்கலாம். ஆனா தேவன்கிட்ட போய் ஜெபம் பண்றாரு அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி. ஆண்டவரே இந்த மாதிரி சபிக்க சொல்றான், சபிக்கிட்டோமான்னு. ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களை நான் ஆசீர்வதிச்சிருக்கிறேன், ஆசீர்வாதமே அன்றி உன் வாயில சாபம் வரக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி இவன் போய் ஆண்டவர் சொல்லிட்டாருப்பா, சபிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாருப்பான்றான். திருப்பி அந்த பாலாக் ராஜா என்ன பண்றான், திருப்பி அவனுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன வேணும் உனக்கு தரேன், நீ என்ன விரும்புறியோ கேளு, உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் தரேன், நீ அந்த ஜனங்களை ரெண்டே ரெண்டு வார்த்தையை சொல்லி சபிச்சு விடு அப்படின்றான். சபிச்சு விடுன்றான். ஹல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? சரி, கவனிக்கிறீங்க. அப்ப இவன் அப்பவும் சரி இதுக்கு ஆசைப்பட்டு என்ன சொல்லியிருக்கணும், ஒரே வார்த்தை, அதெல்லாம் முடியாதுப்பா, ஆண்டவர் அவங்கள ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார், நான் அப்படி சபிக்க கூடாது, நான் அப்படி செஞ்சா அது பெரிய குற்றம், பெரிய பாவம் அப்படின்றத இவன் சொல்லியிருக்கணும். அதை சொல்லாம சரி இரு நான் போய் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி பாக்குறேன், ஆண்டவர் என்ன சொல்றாரா பாக்குறேன் அப்படின்னு திருப்பியும் போறான். திருப்பியும் ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, அதெல்லாம் செய்யக்கூடாது, நான் என் ஜனங்கள், நான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள், நீ அதை செய்யக்கூடாதுன்னு சொல்ற. இப்படி சொல்லி இப்படியே ஆகும்போது தான் ஏன் சொல்றேன்னா அந்த வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தீர்க்கதரிசி சொல்றது தேவன் கேட்கணும், தேவன் சொல்றது தீர்க்கதரிசி கேட்கணும். இதுதான் தேவனுக்கும் தீர்க்கதரிசிக்கும் உள்ள தொடர்பு, நட்பு. அப்போ இவன் சபிக்கிறான்னு சொல்லும் போது இவனுக்கு கடவுள் செவி கொடுக்கலையா? இவன் இவன் விண்ணப்பத்துக்கு, இவன் சொல்ற சாபத்துக்கு கடவுள் செவி கொடுக்காமல், உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் உனக்கு மாற பண்ணினார். நல்லா கவனிங்க நீங்க. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பிலேயாம் சொன்னா கேட்கணும் கடவுள், ஏன்னா அவன் தீர்க்கதரிசி. பிலேயாம் சொன்னா அது நடக்கணும், கடவுள் கேட்டு கடவுள் செய்யணும் அதை. அதுதான் அவருக்கும் தீர்க்கதரிசிக்கும் உள்ள நட்பு உறவு. அப்படி இருக்கும்போது பிலேயாமுக்கு அவர் செவி கொடுக்கல. காரணம் ஏன்? அவன் சொல்ற வார்த்தையை அவர் மதிக்கல, அவன் சொல்ற வார்த்தைக்கு அவர் செவி கொடுக்கல. காரணம் என்னன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன் மேல அன்பு வச்சதுனாலேயே அந்த சாபத்தை ஆசீர்வாதமா மாத்தினார். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அப்ப தீர்க்கதரிசி கூட செவி கொடுக்கலையா? ஏன்? காரணம் என்ன? காரணம் என்ன? உன் மேல அன்பு வச்சிருக்கிறாராம், அதனாலதான் அந்த சாபத்தையே ஆசீர்வாதமா மாத்தினார் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல ஏன் தேவன் நம்ம மேல அன்பு வைக்கிறதுனாலதான் தீர்க்கதரிசிகள் சபிக்கிற சாபத்துக்கு நம்மளுக்கு அவர் வந்து செவி கொடுக்காமல் நம்மள ஆசீர்வதிக்கிறார். அந்த எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் அந்த சாபத்தை தேவன் ஆசீர்வாதமா மாத்தி கொடுத்துட்றாரு நம்மளுக்கு. அதனாலதான் நம்ம இன்னும் நல்லா இருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்படுறோம். சில பேர்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, பல்லு கூட வழுகாம சபிப்பாங்க.
பாத்துக்கிறீங்களா நீங்க? நீங்க பாத்துக்கலையா? சண்டையில எல்லாம் நான் பாக்குறேன் பாரு, ஒரு அம்மா சொல்லுது, காலங்காத்தால பார் பச்சை தண்ணி பல்லுல படல, சபிக்கிறேன் பாரு உன்னை அப்படின்னு மண்ணை வாரி விடுது. அல்லேலூயா. இன்னும் பல்லு கூட வலிக்காம உனக்கு சொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. பல்லு வலிக்காம சொன்னா சாபம் பழிச்சிடுமாமா? இல்ல உங்க ஊர்ல தான் கேள்விப்பட்டேன் நான், அதனால தான் கேட்கறேன். பல்லு வழுக்காம சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இவங்க சொன்னாலே பல்லு வழுக்காம சொன்னாலே சாபம் பலிக்குதுன்னா தீர்க்கதரிசி சொன்னா பலிக்காமல போயிடும். ஆனாலும் கர்த்தர் நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறதுனாலதான் அது எப்பேற்பட்ட சாபம் யார் சபிச்சாலும் தேவன் அதை சாபத்தை என்னவா மாத்துறாரு? ஆசீர்வாதமா மாத்துறாரு. பக்கத்துல பார்த்து சொல்லு, உன் சாபத்தை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுகிறார். இதான் விஷயம், இதான் விஷயம். இதை நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை பாருங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம என்ன மாதிரி சாபத்தை கடவுள் நம்ம மேல என்னையும் அவர் மதிச்சு என் மேலேயும் ஒரு அன்பை காட்டி என்னையும் நேசிச்சு என் மேலேயும் அன்பை வச்சு அவர் அந்த சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமா மாத்தி தர்றாரு. இதை நான் புரிஞ்சுக்காம என்ன பண்றேன்னா திரும்ப திரும்ப சாபத்தை கிஃப்ட் போல வாங்கி வச்சுக்கிறேன். சாபத்தை ஒரு அன்பளிப்பு போல, ஒரு பரிசு போல, ஒரு கிஃப்ட் போல வாங்கி சேர்த்துக்கிறோம். அதுதான் விஷயம் பெரிய. அதனாலதான் நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், பெரிய ஆசீர்வாதம் நாம் நினைக்கிறது சில காரியங்கள் எல்லாம் தடையாவே மாறுகிறது, அது கைகூடி வராமல் போகிறது. ஏன் காரணம் என்னன்னா, நாம் அந்த ஆசீர்வாதமா மாறிச்சே அந்த சாபத்தை திரும்ப நம்ம சாபமா அதை மாத்திக்கிறோம். தேவன் சாபத்தை ஆசீர்வாதமா மாத்திடுறாரு. நாம என்ன பண்றோம்னா திரும்ப அந்த சாபத்தை வர வச்சுக்கிறோம். ஆசீர்வாதமா மாறிடுச்சு, அதை நம்ம புரிஞ்சுக்காம திருப்பி அதை நம்ம சாபமா நாமளே மாத்திக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை நம்ம பார்க்கலாம் பாருங்க. மல்கியான்ற